வணக்கம். ராஜீவ்காந்தி அந்த வழக்கில் குற்றம் சாட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர்கள் தற்பொழுது 7 பேருமே விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திருச்சி சிறப்பு முகாமில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த சாந்தன் என்பவர் உடல்நலக் குறைவால் வந்து பார்த்தோமேயானால் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சூழ்நிலையில் சிறப்பு முகாமிலிருந்து ஒரு சிறந்த மடல் என ராபர்ட் பயஸ் அவர்கள் ஒரு கடிதத்தினை தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு எழுதியிருக்கிறார். இதனை அற்புதம்மாள் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்த கடிதத்தில் தெரிவித்திருப்பது என்னவென்றால், நான் ராபர்ட் பயஸ் பேசுகிறேன். உங்களில் ஒருவனாக, சுதந்திர மனிதனாக இல்லாமல் எங்களில் ஒருவராக சாந்தனை இழந்து இதோ இந்த கம்பிகளுக்கு பின்னால் இருந்து இப்படி உங்களை சந்திக்க நேர்ந்தது. 32 வருட நீண்ட சிறை தண்டனைகளுக்கு பிறகு கடந்த நவம்பர் 11ஆம் தேதி 2020 அன்று உச்சநீதிமன்றமானது விடுதலை செய்தது. விடுதலை செய்த 6 பேரில் நானும் ஒருவன். அந்த 6 பேரில் நான், ஜெயக்குமார், முருகன் மற்றும் சாந்தன் ஆகிய நால்வரையும் இலங்கை தமிழர் என காரணம் கூறி இந்திய வெளியுறவுத்துறை நாட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் சிறையில் வைத்து அடைத்தது. குறிப்பாக சிறப்பு முகாம் என்ற பெயரில் அடைத்து உத்தரவிட்டது. தொலைந்து போன வாழ்க்கையை எதிர்நோக்கி 32 வருட நீண்ட கால காத்திருப்பு முற்று பெறும் தருவாயில் கூட விடுதலையை ருசிக்க முடியாமல், சிறிது நேரம் கூட விடுதலை காற்றை சுவாசிக்க முடியாமல் புழல் சிறையிலிருந்து நானும் ஜெயக்குமாரும் வேலூர் சிறையிலிருந்து சாந்தனும் முருகனும் திருச்சி சிறப்பு முகாமிற்கு கொண்டு வந்து அடைக்கப்பட்டிருக்கிறோம். இதோ முடிய போவது 32 ஆண்டு காலம். இந்த சூழ்நிலையில் எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என கூறி அவர் ஒரு கடிதத்தினை தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கையாக வைத்து தற்பொழுது கடிதத்தினை எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது திருச்சி இலங்கை முகாமில் நீண்ட நாட்களாக அடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களை உடனடியாக கருணை அடிப்படையில் விடுதலை செய்து அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த கடிதத்தினை அவர்கள் தற்பொழுது எழுதி முதல்வர் அவர்களுக்கு கடிதமாக எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதே கோரிக்கையை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் முதல்வர் அவர்களுக்கு வைத்திருக்கின்றனர். உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையானது தற்பொழுது எழுந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுடைய கோரிக்கையானது நிறைவேற்றப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. தற்பொழுது இது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் தமிழக முதல்வர் அவர்களுக்கு இருக்கிறது. அவர் உடனடியாக இது குறித்த கடிதத்தினை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது இந்த முடிவு குறித்து ஒரு முடிவினை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.